அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Maha periyava aanmegam YouTube channel. இந்த மார்கழி மாதத்து astami. இந்த அஷ்டமியில் நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்குது. astami சனிக்கிழமையா ஞாயிற்றுக்கிழமையா அப்படிங்கிறது. 27/12/2025 மார்கழி மாதத்தின் 12ஆம் நாள் சனிக்கிழமை காலை 9:22 பிறகு பார்த்தீங்கன்னா astami திதியானது ஆரம்பமாகுது. 28/12/2025 மார்கழி 13 காலையில் 7:46 வரைக்கும் தான் astami இருக்குது. astami அப்படிங்கிறது எப்போவுமே அந்தந்த திதிகள் எப்படி கணக்கிடப்படும்னா, அந்த நாள் சூரிய உதயத்தின் போது என்ன திதி இருக்கோ அன்றைய நாளில் அந்த திதி அப்படின்னு கணக்கிடப்படுது. ஆனால் நீங்கள் வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 27ஆம் தேதி செய்கிறது சிறப்பு. அது மாதிரி 28ஆம் தேதி காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்கிறது சிறப்பு. அதாவது தேங்காய் தீபம் ஏற்றுவது, பூசணிக்காய் தீபம் ஏற்றுவது, பாகற்காய் தீபம் ஏற்றுவது, போய் பைரவருடைய அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கறதெல்லாம் இப்போ நான் சொன்ன இந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே செய்துக்கோங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. இந்த astami நாளில் astami வழிபாடு அப்படிங்கிறதே பைரவர் வழிபாடு. பைரவர் வழிபாடு அப்படிங்கிறதே எதிரி தொல்லை அறவே நீங்குவதற்கு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு. எதிரி தொல்லை நீங்குவதற்கு இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் பைரவரை நினைத்து நீங்கள் எப்போ வழிபாடு செய்கிறீங்களோ அப்போ கோயிலில் இருந்து சொன்னாலும் சரி, வீட்டில் இருந்து சொன்னாலும் சரி, 27 முறை சொல்லுங்கள். அந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு உச்சரித்து காட்டுற இந்த ஆடியோ குக்கியில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த மந்திரத்தை கொடுத்துருக்கேன். நம்ம சேனலில் நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் அக்ஷயபாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. எதிரிகள் அறவே உங்களை விட்டு விலகி போகிறதுக்கு நீங்கள் பைரவரை நினச்சி ஒரு கற்பூரத்தை முதல்ல பொருத்தி வைங்க. பூஜை அறையில் பொருத்தி வச்சுட்டு அந்த கற்பூரத்தை பார்த்து ஓம் ஐம் க்ளௌம் ரம் ரம் அக்னி பைரவ மம சத்ரு பட்சய பட்சய ஸ்வாஹா அப்படின்னு சொல்லுங்க. ஓம் ஐம் க்ளௌம் ரம் ரம் அக்னி பைரவ மம சத்ரு பட்சய பட்சய ஸ்வாஹான்னு சொல்லுங்க. இந்த மந்திரத்தை அந்த கற்பூரம் எரிஞ்சு முடிக்கிற வரைக்கும் நீங்கள் சொல்லுங்க. இல்லை நான் கோயிலில் இருக்கிறேங்க அப்படிங்கிறவங்க கோயிலில் எரிந்து கொண்டிருக்கும் தீபத்தை பார்த்து இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா எதிரி தொல்லை அறவே நீங்கும். இப்போ நான் சொன்ன இந்த எளிமையான சூட்சமத்தை தொழில் ரீதியாக இருக்கிற எதிரிகளாக இருந்தாலும் சரி, உறவு ரீதியாக இருக்கிற எதிரிகளாக இருந்தாலும் சரி, அந்த எதிரிகளுடைய தொல்லை எனக்கு இருக்கக்கூடாதுன்னு பைரவரை மனதார வேண்டிட்டு நீங்கள் அந்த கற்பூரத்தை பார்த்து சொல்லும்போது அந்த கற்பூரம் எரிந்து போவதைப் போல் உங்களது எதிரி தொல்லையும் அறவே நீங்கும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடி பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.